அது என்னமோ தெரியலங்க, நமக்கு வந்து வாய்க்கிற காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா தினுசு தினுசாக தான் வந்து வாய்க்குது.
தொங்குது அப்படியே
எத்தனை அதிசயத்தை தான் நாங்களும் பார்க்கறது. இங்க பாருங்க.
பச்சை கலர்ல சோடு பாரு, தேவையில்லாத உடம்புக்கு நல்லது இல்லை பாரு, அப்படியே போ.
ஆமா
ம் சில பேர் தண்ணியிலும் தான் போட்டு ஐஸ் போட்டு ஒரு அடுப்பு எரிச்சு கொட்டுறாங்க.
அது ஆமா ஆமா
ஆனால் அந்த ருசி டேஸ்ட் எல்லாம் கொஞ்சம் குறையுது.
வித்தியாசம் தெரியுது பாருங்க நமக்கே. ஒருவேளை இது பச்சைக்குன்னே உருவாக்கி இருப்பாங்களோ, எனக்கே டவுட்டா இருக்கு.
சும்மா ஒரு குத்து இருந்தால் போதும் ஐஸ், உழ உழவு இருந்தால் போதும்.
குழம்புக்கு. ஆமா, அதுவே நல்லா குழம்புக்கு டேஸ்ட் கொடுத்துரும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. என்ற ஓலை போட்டு அது மேலே தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? இந்த வெயிலுக்கு இந்த செடிங்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு வரதுக்கு ஒரு பெரிய குதிரை கொம்பா இருக்குதுங்க. ஒரு கட்டாப்பு கொத்தமல்லி போட்டு எடுத்துட்டோம், மறு கட்டாப்பு போட்டிருக்கீங்க பாருங்க, கொத்தமல்லி காட்டுங்க. போட்டு ஒரு வாரம் கழிச்சு இப்போ தான் நாற்று வந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே வெயிலும் வந்துருச்சு, போட்டு மண்டையை பொழக்குது, நம்மளாலே தாங்க முடியல. செடியெல்லாம் ப கண்டிப்பாக வந்து கருகிரும். அதனால தான் ஓலையெல்லாம் போட்டு மூடாக்கு மாதிரி போட்டு விட்டு அது மேலே தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போன கட்டாப் காய்கறி செடி வீடியோ போடும்போது பச்சை கத்திரிக்காய் செடி காமிச்சிருந்தோம். அதில் பச்சி போட்டால் நல்லா சீஸ் பச்சியாட்டம் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதுலேருந்து அடுத்த கட்டாப் நீங்கள் வீடியோ போடும்போது போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது போக பச்சை கத்திரிக்காயே மாலாது வந்துருச்சு, அதையும் பொறிச்சு கையோட வந்து வத்தல் போட்டுடலாம் அப்படின்னு இன்னைக்கு போய் பறிக்க போகிற எல்லாத்தையும்.
ஐஸ் அதுக்குள்ளே பாப்பாவுக்கு வேறு பசிக்குதுங்கிற, கொஞ்சம் சோறு போட்டு விட்டுரு.
ஆமாங்கத்த, முன்னையே பசிக்குதுன்னா சரி நம்ம கை கையோட தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். போய் அவளுக்கு வந்து சாப்பாடு போட்டு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா பொட்டாட்ட அவ பாட்டுக்கு சாப்பிட்டுக்குவாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கலாம்.
நம்ம வேலையை நான் பார்த்துக்கலாம். ஆ
வாங்க பார்க்கலாம். பாப்பாவுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாப்பாடு தான். அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் ஒரு வேளையாவது இனிமேல் குழந்தைங்களுக்கு தயிர் கொடுத்துடணும். இனிமேல் டெய்லி மத்தியானம் மத்தியானம் தயிர் சாப்பாடு தான் பாப்பாவுக்கு. அங்கே பாருங்க, நான் சாப்பாடு கொண்டு வரேன் அவளை பாருங்க, சோப்பாட்டு கை கழுவிட்டு இருக்கிறதா. அடி தங்கா, சோப்பட்டு கழுவிடுங்களாடி.
பசிக்குதா சாமி? ம் சரி போ.
கழுவு கழுவு, கையை நல்லா கழுவிட்டு வா.
ம்
ஆ போதும் போதும் சோப்பு. ஆ கை கழுவிட்டு வா.
கை கழுவிட்டா சாப்பிடலாம், போதும். ஆஃப் பண்ணிட்டு வா.
ஆ பண்ணிடு பைப்பை. ஆ சாப்பிடலாமா?
ம் கையை நல்லா கழுவி. ம் வா. தண்ணி தண்ணி திருவிடுது அம்மணி.
சாப்பிடலாமாடி? ஆமாம், திறக்க தெரியும் மூட தெரியாது. பாப்பாக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் இது. எங்க உட்கார இப்போ? இங்கே வாடி தங்கம், சாப்பிடுங்கடி தங்கம். உறிஞ்சு டம்ளர் பாருங்க, நம்மளாம் சின்ன வயசுல வந்து இந்த உறிஞ்சு டம்ளர் தான் நமக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு நாங்கள் அங்கே போயிருந்தோம் பார்த்தீங்களா, கடல் கன்னி ஷோக்கு. அங்கே பாப்பாவுக்கு வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தோம். பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்றான்னு. சாப்பிட்ற விஷயத்துல வந்து எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நாங்கள் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டோம்னா அவ பாட்டுக்கு வந்து சமத்தா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க பாருங்க. இதுவரை உங்கள் வீட்லேயும் பாப்பா சமத்தா சாப்பிடுவாங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை சாப்பிட்றதுக்கு அடம் பிடிப்பாங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.
பாய் சொல்லிடு. சாப்பிடுமே.
அவ்வளோதாங்க மக்களே, நம்ம அப்புக்குட்டி அவ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். நம்ம ஆயுதத்தை எடுத்துட்டு வேட்டை கிளம்பி வச்சுவாங்க.
நம்ம வேலையை நான் போய் பார்க்கல.
இங்க பாருங்க, முன்னாடி காட்டுங்க, இங்க எப்படி தொங்குது பாருங்க. கரெக்டான பச்சை க பச்சை கத்திரிக்காய் வந்து தொங்கிட்டு இருக்கு.
க பச்சை ஓடுறது சூப்பராக இருக்குது.
அது போக இந்த செடி இந்த லைன் பூரா காய் வந்து அவ்வளோ காய் இருக்கு.
பூரா அதுதான்
இங்க பாருங்க, எல்லா செடியிலையுமே காய் இருக்கும்.
அதில் அன்னைக்கு பொரிச்சிங்களா?
ஆமா ஆமா, அதுல பொரிச்சுட்டா இங்க இருக்கு.
பொரிச்சாலும் வந்துருச்சு பாரு, மறுபடி பிஞ்சு பெருசாகிடுது.
ஆ மேல பிஞ்சிட்டு இருக்குங்க.
அன்னைக்கெல்லாம் குட்டி குட்டி விட்டுட்டு வந்தோம்ல, இப்போ எத்தசோட ஆயிடுச்சு மறுபடி.
இங்க பாருங்க, இன்னைக்கு பச்சைக்கு கவலை இல்லை மெயினா, நிறைய காய் இருக்கு.
பச்சைக்கும் கவலை இல்லை, வத்தலுக்கும் கவலை இல்லை.
ஆ
வத்தலுக்கெல்லாம் அங்க பாருங்க எத்தனை தொங்குதுன்னு.
ம் சரி பொறிங்க.
அப்புறம் காய் விட்டுனா இருக்குது, வத்தல் போட்டு வச்சுக்கலாம்.
தக்காளி பழம் நிறையா பழுத்து போச்சுட்டு இருக்குது.
ஆமா பழுத்துருச்சுங்க, பறிக்கணும் நிறைய.
ஆமாம், அது ஒரு கிலோ ஆகும் இன்றைக்கி மறுபடியும் பொரிச்சோம்னா. ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா பொரிச்சிட்டே இருக்கணும் தம்பி, சட்டு சட்டுன்னு பழுத்துக்கு.
அன்னைக்கு பறிச்ச காய் வந்து வணக்கணுங்க, செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
இன்னும் இருக்குது.
நம்ம கடைக்காய்க்கெல்லாம் வரவே வராது, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஒரு கரண்டி சோறு எக்ஸ்ட்ராவே சாப்பிடலாம் நம்ம சாப்பிட்ட அளவு போக. இங்க பாருங்க எத்தனை தக்காளி பழுத்து தொங்குதுன்னு. ஆல்ரெடி தக்காளி இருக்குது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பறிச்சது. அதனால நீ கத்திரிக்காய் மட்டும் பறிச்சுட்டு அப்புறமா இது தக்காளி பறிச்சுக்கலாம். சரி காயை பறிச்சிடலாம் வாங்க. பாருங்க சூப்பர் காய் இதெல்லாம். பச்சைக்கு நல்லா இருக்கும் மெயினாக. இதெல்லாம் வந்து வத்தல் போட்டுக்கலாம் இந்த மாதிரி காயெல்லாம். இதெல்லாம் வந்து வத்தலுக்கு நல்லா இருக்குங்க. இந்த காயெல்லாம் நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். கத்திரிக்காய்க்கு வந்து எங்களுக்கு செடி வச்சுட்டோம்னா போதுங்க, எப்பவுமே பஞ்சமே இருக்காது. எப்படியும் வந்து ரெண்டு காய் நாலு காயின்னு இருந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்க இதுலலாம் பிஞ்சா இருக்கு, விட்டுறலாம்.
இது இன்னும் நான் ரெண்டு நாள் போனால் மறுபடியும் பொரிக்கிறேன்.
அன்னைக்கு பொரிச்சிங்களா அது எல்லாமே?
அது மறுபடியும் வந்துடும். பிஞ்செல்லாம் சீக்கிரம் ரெண்டு மூணு நாள் வந்துடும்.
காய் காட்டு குழவி கல்லாட்ட காய் எத்தனை எத்தனை வருங்க. எவ்வளோ பெரிய காய்!
இங்க பாருங்க,
ம்
ஏன் பச்சை கத்திரிக்காய்னு பேர் வச்சுன்னு தெரியுதுங்களா?
இங்க பாருங்க, இந்த காயெல்லாம் வந்து ஒரு சில பறிக்க கூட மாட்டாங்க, முத்திருச்சு இதை என்னத்தை பறிச்சு பண்றதுன்னு.
ஆ இதெல்லாம் முத்தாது, இன்னும் பிஞ்சுதே.
இது வந்து சூப்பரா இருக்கும். உள்ள மெயினா கா நான் வணக்குனா வந்து முத்துன மாதிரி தான் இருக்குமோ என்னமோ. நாங்க பச்சி போட்டோம், இவ்வளோ பெரிய காய் பச்சி போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அது என்னமோ தெரியலங்க, நமக்கு வந்து வாய்க்கிற காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா தினுசு தினுசாக தான் வந்து வாய்க்குது. இது நார்மல் கத்திரிக்காய் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சோம். நாங்கள் கூட மொதல் காய் வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆனால் வந்து இதில் நல்லா பெருசாயிருச்சு. சார் பச்சி போட்டு தான் பார்ப்போமேனா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுல நாங்களே இந்த பச்சை கத்திரிக்காய்னு பேர் வந்து சூட்டிட்டோம் அதுக்கு. இது பாருங்க,
ஒரு கூடையும் நம்பிட மாட்டேங்குது, ஒரு பத்து கை ஓட்ட.
ஆமாம், ரெண்டு காய் பச்சி போட்டு
அதான் வத்தல் போட்டுடலாம்.
ரெண்டு காய் போட்டாங்க போ பச்சி போட்டால் போதுங்க. நாங்கள் நாலு பேர் வந்து தாராளமாக பாப்பாவோட சேர்த்து நாங்கள் நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இங்கே பாருங்க மக்களே, நம்ம ஆப்பிள் கத்திரிக்காய் ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு அதுவும் இதுவும் போட்டி போட்டு காய்க்குதுன்னு நினைக்கிறேங்க பாருங்க. ஆனால் அது இன்னுமே பெருசாக வரும், இது அதோட கிட்டத்தட்ட வந்துருச்சு பெருசாவே.
அதில் இருக்குது நாங்கள் அந்த செடியில். ஆ
இந்த சின்ன செடி தான், ஆனால் எத்தனை காய்
இங்கே
ம்
தொங்குது.
எல்லா காயும் ஒரு ஓட்டு கொடையாகி போச்சு.
இதுக்கு முன்னாடி இருந்த ரகம் வந்து இத்தசோட ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல ஆயிடும், காயே வந்து பழுத்த மாதிரி ஆயிரும்.
பழுத்துரும், முத்திருமில்ல, அதனால் பழுத்துரும்.
பழுத்த மாதிரி ஆயிரும். நாங்கள் பறித்து விதைக்கி கீழே போட்டுருவோம்.
ஆனால் அது முத்துறதில்ல சீக்கிரம்.
ஆனால் இந்த ரகம் பாருங்க, எதுவுமே பாருங்க அந்த மஞ்சள் கலரே இல்லை இந்த ரகத்தில். எந்த காய்கறியில எந்த கத்திரிக்காயிலுமே அந்த மஞ்சளே இல்லை பாருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த கத்திரிக்காய்க்கும் இதுக்குமே நமக்கே வித்தியாசம் தெரியுது பாருங்க. இது வந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்குற கத்திரிக்காயாட்டு இருக்குதுங்களா, இது பாருங்க வித்தியாசம் தெரியுது பாருங்க நமக்கே. ஒருவேளை இது பச்சைக்குன்னே உருவாக்கி இருப்பாங்களோ, எனக்கே டவுட்டா இருக்கு.
குழவி கல்லாட்டா அதில் வேறு ஒரு குழவி கல் தொங்குது, கட் பண்ணு.
குழவி கல்லு தான் இங்க இருக்கு பாருங்க, குழவி
எங்க காட்டு
நாங்கள் இருக்குது
கல்லு, குழவி கல்லு எங்க அத்தை பேர் பாருங்க.
கொலை
பா, விதவிதமா பேர் வைக்கலாம் இருக்குது. காய் பார்க்குறக்கு ஆசையா.
கத்திரிக்காய் இங்க வந்து அவ்வளவுதாங்க பச்சை கத்திரிக்காய். இங்க பாருங்க சோளக்கருது வந்து வந்துருச்சு, தினுசு தினுசா. இங்க மஞ்சள், அங்க பர்பிள்னு கலர் கலரா வந்திருக்கு.
இன்னும் இது ஒரு நாலஞ்சு நாளில் பொறிக்கலாம்.
இங்க பாருங்க ஒரு அதிசயத்தை, இது எங்களுக்கே ஒரு அதிசயம் தான். இங்க பாருங்க எத்தனை அதிசயத்தை தான் நாங்களும் பாக்குறது.
தொங்குது அப்படியே,
இங்க பாருங்க கருதுலே வந்திருக்க மாதிரி இருக்கு அழகா.
பச்சை கலரில் தொங்கு.
இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும், அப்புறம் வந்து கருது உடச்சுக்கலாம். எங்கிட்ட நாள் ஆகணும் தானே.
ஆ ஆமாம், ஆ
அதுல எல்லாம் கருது ரெடியாகி ரெடியாக நிற்கிது பாருங்க.
ரெடியாகி நிற்கிது. தக்காளி மேலே எல்லாம் பழுத்து கிடக்குது.
இங்க இதுல விட்டுருக்கு பாருங்க, அதை காட்டுங்க.
அதில் பாருங்க எவ்வளோ பெரிய கருதுன்னு.
இங்க பாருங்க கருது நல்லா பெரிய கருது, ஒரு முளம் இருக்குது கருது.
ம்
சரி நீங்க அடுப்பு பத்த வச்சிருங்க, நான் போய் காய் கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி ஐஸு.
போதுங்க, நல்லா கழுவியாச்சு. நம்ம செடியில பறிச்ச ஃப்ரெஷ்ஷான காய்கறிங்க பாருங்க, கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் பளபளன்னு இருக்குது. பற்ற வச்சிட்டிங்களாங்க?
ஆ பற்ற வச்சுட்டும் பாப்பா, தண்ணி ஊற்றலாம்.
ஆ ஊற்றி வைங்க.
கத்திரிக்காய் வத்தலுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் வத்தலுக்கு வேக வச்சுட்டு வேணால் அப்புறம் பச்சி போட்டுக்கலாம். சீக்கிரம் ஆயிரும் பச்சி போடுறதுக்கு.
தண்ணி அடுப்பில் காயிட்டுங்க. அதுக்குள்ளே வத்தலுக்கு வந்து காயெல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தான் நேரம் ஆகும். கல்லுப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா கலக்கிக்கணுங்க.
மல் கல்லுப்பு ரெண்டு சேர்த்தி போட ஐஸு, அப்போ தான் உப்பு பிடிச்சி.
இன்னும் கொஞ்சம் போட்டாங்க தான்.
ஆ ரெண்டு சேர்த்தி போட்டீங்கன்னா தான் காயில் உப்பு பிடிச்சி வத்தல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ நிறைய போட்டு போட்டு நல்லா கலக்கி கலக்கி விட்டு காய் அரிஞ்சு இதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற விடணும்.
ஆ ஆ
அதுக்கு தான் இப்போ வந்து கரைக்கிறேன். போடுங்க போடுங்க. ஆ நல்லா இந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தடிமனாக அரிஞ்சுக்கலாம்.
காஞ்சதுன்னா நல்லா சோடாய்க்கி சின்னதாக கணக்காத்தான் வரும்.
இந்த கத்திரிக்காய் வத்தல் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து வத்த குழம்பு வச்சோம்னா கருவாட்டு குழம்புல லைன்ல நிற்கணும். அந்த அளவுக்கு இது வந்து செம்மையா இருக்கும். ஏன்னா நல்லா வத்தி வந்து அந்த குழம்பு வைக்கும் போது சூப்பராக இருக்கும்.
அந்த புளி குழம்புக்கு அருமையாக இருக்குது, சூப்பராக.
ஆமா, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்பவே சொல்லும் போதே வந்து வாய் ஊறுது, எப்படா சாப்பிடுவோன்னு.
ம்
பச்சிக்கு பச்சிக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு காய் எடுத்து வச்சுட்டு ரெண்டு காய் போதுமாங்க? இது மூணு எடுத்துக்கலாமா?
ஆ ஆ மூணை எடுத்து வை.
இந்த மூணு காய் பச்சிக்குங்க. மிச்ச காயில தான் வத்தல் போட போகிறோம். காய் உண்டுனா இருக்கு. நானும் வந்து ரெண்டு காய் அரிஞ்சு போட்டுறேன்.
ஒன்றுனா இருக்கையில் இப்படி வத்தல் போட்டு வச்சுட்டா தான் வேணுங்கிற புழங்கிக்கல. நீங்களும் காய் சம்பளம் இருக்கிறப்ப கத்திரிக்காயெல்லாம் ஒரு சீசனுக்கு நிறையா வருங்க. அப்போ பார்த்து வாங்கி இப்படி வத்தல் போட்டு வச்சுட்டா காய் இல்லாத சமயத்துக்கு கை கொடுக்கு. வேணுங்கிறப்ப புளிக்குழம்பு வச்சுக்கலாம்.
பார்க்கறதுக்கு தாங்க பெருசாக இருக்குது.
ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து இதாக தெரியல, விதை இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அரியும் போது ஸ்மூத்தாக போகுது, நல்லா இறங்குது. இன்னும் முத்தலாக இருந்தால் உள்ள கத்தியே இறங்காது.
இல்லை இன்னும் முத்துல இன்னும் காய் கணக்கான காய்.
அன்னைக்கு எதர்ச்சியாக தாங்க பச்சி போட்டோம். சரி காய் நிறைய இருக்குது, வாழைக்காய் வந்து ஒன்று போட்டுட்டு சரி க கத்திரிக்காயில் போட்டு தான் பார்ப்பேன், நிறையா தான் இருக்குது அப்படின்னு. வாழைக்காய் பச்சியில் பக்கத்துலேயே நிற்க முடியாது,
வாழைக்காயை விட கத்திரிக்காய் வச்சுதான் அவ்வளோ ருசியாக இருக்குது.
அந்த அளவுக்கு டேஸ்டா இருந்தது. ஆனா சாப்பிட்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா அது கத்திரிக்காய்ன்னு சொல்லவே மாட்டாங்க.
ஆ
இந்த சீஸ் எல்லாம் நம்ம பார்த்ததான் நாங்களும் சாப்பிட்டது இல்லை. அந்த எப்படி உருகு உருகி இப்படி இழுத்தோம்னா அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படியே சாஃப்டா கொல கொல கொலன்னு வாயில கரையுது.
சொன்னா தான் கத்திரிக்காயினே தெரியும். ஆ ஆறு இத்தனை வருஷமா போட போச்சமுங்க அந்த கத்திரிக்காயின்னு வச்சு சுடுறதுன்னு எனக்கு தெரியாத போச்சு பாருங்க. அன்னைக்கு மரும தச்சாயெல்லாம் சுட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருந்தது. நாங்களும் புளிக்குழம்பு வச்சுருக்கிறோம், கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கிறோம், பருப்புங்காயும் போட்டு கூட குழம்பு வைப்போம். ஆனால் இது மாதிரி நாங்கள் பண்ணதே இல்லைங்க. அன்னைக்கு பண்ணோன்னே இப்போ கத்திரிக்காய் பார்த்தாவே வச்சு சொல்லன்னு ஆரம்பிச்சிடுறோம். ஆவுனா கத்திரிக்காய் வச்சு.
காய் வணக்கெல்லாம் வேண்டாம், ரெடியா பச்சி தான் போடணும்னு உடனே பச்சி போட ஆரம்பிச்சிடுறது.
ஆ ஆ இதெல்லாம் அரிஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. வத்தலுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஊற வச்சிருக்குது. இதே மாதிரி தாங்க எல்லா காயுமே வந்து கொத்தரங்காய் ஆகட்டும், வேறு வெண்டைக்காய் ஆகட்டும், நம்ம செடி நாலு காய் ரெண்டு காய் இருக்கிற வேஸ்ட்டாக போன்னு விடக்கூடாது. பொரிச்சு வச்சுருந்தோம்னா அவ வத்தல் போட்டுக்கலாம். இல்லை வே சளிசாக விற்கிறப்பவும் வாங்கி விட்ருங்க, நான் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம்.
ஆமா
அதுக்கு வந்து இது வத்தலுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாங்க. மெயினாக எதுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் இட்லி சட்டியில் ஒரு வேக்காடு விட்டு வத்த போடுறோம் அப்படின்னா, அந்த மோரில் வத்தல் போடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப நாள் நம்ம அந்த வத்தல் மோர் வந்து வத்துற வரைக்கும் திருப்பி திருப்பி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு வெயிலில் வச்சுட்டே இருக்கணும்.
ஆ
ஒரு நாள் வெயில் இருக்கும், ஒரு நாள் வெயில் இருக்காது. இது என்ன நம்ம ஒரு வேக்காடு விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்ல வெயிலில் வச்சோம்னா உடனே வந்து வத்தல் ரெடி ஆயிரும்.
ம்
அதுக்கு தான் ஒரு சில வீட்டில் மோர் இருக்கும், தா இருக்காது. இது வந்து தண்ணியில வந்து நம்ம இட்லி சட்டியில் வேக வைக்கிறதா ஈஸி. அதனால இந்த மாதிரி நாங்கள் பண்ணிடுறது. பெரிய காயா இருக்கனால உண்டுனா இருக்க மாதிரி தெரியுது.
ஆ வெந்து உங்களுக்கு காஞ்சதுன்னா எவ்வளோ வருங்கிற?
வெந்து சுண்டிருச்சுன்னா துளி வேலை ஆயிரும்.
ஆமாம் வச்சுட்டியல்ல.
ஆ அவ்வளோதான்.
சரி மூடி போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அரை வேக்காடு கூட வெந்து வேகாதான் எடுத்து கொட்ட வேணும். நம்ம வெந்ததுன்னா கொல கொலன்னு நல்லா ஒட்டிக்கி காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சமாக தான் வேக வேணும், அந்த காய்ச்சலுக்காக. பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் வெந்து போயிடும். ரெண்டு நிமிஷம் ஆகி போச்சுன்னு ஒரு மூணு நிமிஷம் தான் இருக்குது, எடுத்து கொட்டிடலாம். ஆனால் வந்து இந்த வத்தல் நல்லா காய வச்சு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு புளிக்குழம்புக்கு எல்லாமுக்கும் நல்லா இருக்குது. ஆனால் அந்த புளிக்குழம்பு பிடிக்காதவங்க எண்ணெயில் பொரிச்சு எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்குங்க, ரசம் சாதத்துக்கு தொட்டுக்குங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கு இது எல்லாமே எப்படி பிடிக்குதோ அவங்க அவங்களுக்கு அது மாதிரி பண்ணிக்கலாம்
ஆமா ஆமா, புளிக்குழம்பு பிடிக்கல நான் எப்படி பண்றதுன்னா எண்ணெயில போட்டு பொரிச்சு தொட்டுக்க வேண்டியதுதான்.
அப்படின்னு. ஆ தயிர் சாதத்துக்கெல்லாம் சும்மா பட்டையாக இருக்குது அருமையாக.
ஆமா
திறந்து பார்க்கலாமா வெந்துருச்சான்னு?
ஆ பார்க்கலாங்க.
ஏங்கப்பா ஆவி வரசுது.
ஆஹா, நல்லா வெந்திருக்கு மாட்டிருக்கே.
ஏ நல்லா வெந்துருச்சு ஐஸு கணக்கா.
ஆஹா, நல்லா இருக்கு.
அந் ஏதா இப்படி இருக்கணும். இதுதான் பதம்.
ஆ
அரை வேக்காடு தான் வேகணுங்க. காய் அழுத்துனா இப்படி நல்லா அப்படியே அது ஒரு மாதிரி தெரியும் நல்லா உங்களுக்கு வேகிறதா தெரியும்.
ஆ காட்டிருங்க எப்படின்னு கையில் எடுத்து காட்டுங்க.
இந்தா இது இருக்குல்ல சரிங்களா?
ஆ
ஆவிலேயே இப்போ பார்த்தீங்களா, இந்த கை நசுக்குது பாருங்க.
ஆ இதுதான் பதம்.
அஞ்சே நிமிஷத்தில் இப்படி வெந்துரு.
யாருங்க அமுக்குன்னா அமுங்குது நல்லா.
ஆ அதுதான் பதம். அமுங்குது நல்லா காய்.
இதுக்கு மேலேயும் கொல கொலன்னு விட்டுறக்கூடாது.
ஆஹா நீ இதுக்கு மேலே நம்ம வந்து போனால் எல்லாம் ஒட்டிக்கு நல்லா அது வந்து வத்தல் மாதிரி வராது.
ஆ ஆ எடுக்கிறேங்க.
அதை எடுத்துக்கலாம். அந்த குண்டா வேட ஐஸு.
நல்லா வந்து ஒரே மாதிரி வெந்திருக்கு இட்லி சட்டியில போட்டோன்னே.
ஆ ஆமாம், தண்ணியில் வந்து கொதக்கு மொதக்குன்னு போயிடும். இப்படி ஆவியில் வேக வைக்கிறது.
ஆமா, கொல கொலன்னு ஆயிருது அது.
சில பேர் தண்ணியிலையும் தான் போட்டு ஐஸு போட்டு ஒரு அடுப்பு எரிச்சு கொட்டுறாங்க.
ஆமா ஆமா,
ஆனால் அந்த ருசி டேஸ்டெல்லாம் கொஞ்சம் குறையும். இது வந்து அப்படியே இருக்கும்.
அது என்ன ஆயிடுதுங்கன்னாங்க, தண்ணியிலே போயிடுது.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த கத்திரிக்காய் சத்துங்கிறது எல்லாம் உள்ளே போயிடும்.
அந்த வேகறப்ப அந்த கத்திரிக்காயோடதெல்லாம் தண்ணியிலே போயிடுது. இதுன்னா நம்ம ஆவியில வேக வச்சோம்னா
இது எந்த ஒரு இதுவும் போகாது, அப்படியே ஆவியில் வேகிறது.
டேஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்கும்.
ம் இட்லி மாதிரி வேகிறது ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும் சத்து.
அது நம்ம என்ன போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துட்டோம்.
பத்து நிமிஷம் கூட இல்லை, ஏழு நிமிஷம் தான் ஆச்சு.
ஆ
அது கணக்கான பதம். எடுத்து கொட்டிக்கலாம்.
எடுத்து கொட்டிடுங்க அப்படியே.
பார்த்தியா வெந்த முடியும் இவ்வளவாயிடுச்சு. இன்னும் காஞ்சதுன்னா நல்லா இவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு குழம்புக்கு ஆகும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ
ஐஸு பெராத்த எடுத்துருவா, காய வச்சுக்கலாம், கொட்டி தொலை விட்டு வச்சிடலாம்.
ஆ சரிங்க.
ம்
பெராத்துல மாவு கொட்டி வச்சிருக்குங்க.
ஆ ஆ சரி, இது காத்தோட்டமாக நல்லா ஆ நல்லா காஞ்சுக்கு.
தட்டை கூட எடுத்துட்டு வந்துட்டேன். சீக்கிரம் நல்லா காஞ்சிரும்.
அப்படியே ஒரு வக்கமாக இருந்து அப்படியே அடுக்கிட்டு வா.
ஆ
வள வள வளன்னு இருந்தால் சீக்கிரம் காஞ்சுக்கு.
வெயில் நல்லா அடிக்கிறதுக்கு ரெண்டு நாள்ல காஞ்சிரும் பாருங்க.
ஆ
இல்லை வெந்தோடனே வலுவலுன்னு இருக்கு.
ஆமாம், காய காய அப்படியே சுண்டிக்கு.
மீன் மாதிரி நழுவுது எடுக்கிறப்ப.
சூடாக இருக்குதுல்ல, வெந்த வள வளப்பு. முக்கால் கிலோ காய் இருக்கு ஐஸு. வேக முடி பாரு எவ்வளோ இருக்குதுன்னு.
ஆமா ஆமா, வெந்தோடனே வெந்துமே இவ்வளோ இருக்குங்களா?
ஆ ஆமாம், இன்னும் குறையும்.
சுண்டுனா இன்னும் குறையும். ஆனா எப்படியும் ஒரு மூணு நாலு புளிக்குழம்பு வச்சுக்கலாம் தாராளமா.
ஆ சுண்டுனா வைக்கலாம்.
ஒரு மூணு நாலு புளிக்குழம்புக்கு.
சும்மா ஒரு குத்து இருந்தால் போதும் ஐஸு, இவ்வளோ உழவு இருந்தால் போதும்.
ஆமா, அதுவே நல்லா குழம்புக்கு டேஸ்ட் கொடுத்துரும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்க, ஏதோ அழகா டிசைன் பண்ணின மாதிரி இருக்குது.
காயிறப்ப சல சல சலன்னு ஆகி போயிடும் கடலக்கொட்டையாட்டம்.
இவ்வளோ பெரிய தட்டைக்கூடை இருந்தா தான் வத்தல் போடணும்னா இல்லைங்க. எங்ககிட்ட இருந்துச்சு, அதனால வந்து தட்டைக்கூடையில போட்டோம். உங்ககிட்ட தட்டம் இருந்தாலும் சரி, பராத்து இருந்தாலும் சரி, அதிலே போடலாம். அப்புறம் முக்கால் கிலோ காய் அரை கிலோ காய் வேணுமேலாம் நினைக்காதீங்க. ரெண்டு ஒரு காய் இருந்தாலும் போடுங்க. நம்ம அத்தை அவசரத்துக்கு கடையில வாங்கியிருப்போம், ஆனா ஆக்க முடியாது, வீணா போகுதுன்னு எடுத்து தூரது இது தூக்கி வீசிடுவோம். அப்படிலாம் பண்ணாம இந்த மாதிரி வந்து வத்தல் போட்டுட்டோம்னா ஒரு அத்தை அவசரத்துக்கு நம்ம எடுத்து அழகா குழம்புக்குள்ள போட்டு வத்த குழம்பு வச்சுக்கலாம்.
வத்தல் போட்டு வச்சுக்கிட்டா எப்போ வேணாலும் குழம்பு வச்சுக்கலாம். ஆ
நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல கத்திரிக்காய் உண்டுனா இருந்தங்காட்டி கத்திரிக்காயில வத்தல் போட்டோம். நீங்களும் உங்க வீட்டுல எல்லாம் வத்தல் போடுவீங்க அப்படின்னா என்னென்ன காயில வத்தல் போடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் அதெல்லாம் பார்த்து இதுல எல்லாம் போடலான்னு போட்டுக்கிறோம் நாங்களும்.
இந்த ஐஸ் மேலே வச்சு காய வை.
நல்லா தகரத்துல வெயில்ல வைக்கிறேங்க, அப்பதான் நல்லா காயும். வெயிலெல்லாம் வச்சோம்னா ரெண்டு நாள்ல காஞ்சிடும். இங்க பாருங்க, செடியில வந்து பழுத்த மிளகாய் இருந்தது, எங்க அத்தை பறிச்சு தட்டுல காய வச்சிருக்கிறாங்க.
அப்பப்போ இருக்கிற காய பொறிச்சு பொறிச்சு காய போட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன்.
சரி, இது கொஞ்ச நேரம் வெயிலே வைப்போம், காயட்டும்.
ஆ
காய வைக்கிறது பெருசு இல்லைங்க, மறக்காம சாயங்காலம் எடுத்து வச்சிடணும், இல்லைன்னா வீணா போயிரும் பனி நெப்புக்கு மறுபடியும். இந்த வேலை முடிஞ்சு அடுத்து முக்கியமான வேலை இருக்குது, பச்சி.
போய் பச்சி சுடலாம்.
ஆமா, என்ற பெரியவளும் வந்துட்டா, போய் பச்சி சுட்டு சூடா ஆளுக்கு ஒரு வாய் திங்கலாம்.
அது ஆ போட்டு ஐஸு.
பச்சி போட்டுடலாமுங்க தான். முன்ன மூணு காய் எடுத்து வச்சிருந்தேன் பாத்தீங்களா, அதுலதான் பச்சி போட போறோம்.
ஆ ஆமாம். சரி காய் அரி ஐஸு, நான் மாவு கரைக்கிறேன்.
ஆ, நிறைய இருக்கு.
ம் இது பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து கடல மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம் பஜ்ஜி மாவாட்டம். ஆனால் இது வந்து கடல மாவு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாமே போட்டு நாங்களாம் ரெடி உப்பெல்லாம் போட்டு கரெக்ட் பண்ணி வச்சுருக்குறோம். வேணுங்கிறப்ப கொஞ்சமாக அள்ளி போட்டு குழந்தைகளுக்கு அப்பப்போ சுட்டு கொடுத்துருவோம். இந்த மிக்ஸி மாவு கடையில் நாங்கள் வாங்குறதே இல்லை. சரி ஐஸ், அதாரி
கடையில வாங்குற மாதிரியே நல்லாவே மொறு மொறுன்னு வருங்க.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அரிசி மாவுமே கலந்துருக்கு, எங்க அத்தை மறந்துட்டாங்க.
அரிசி மாவு
எல்லாமே கலந்துருக்குங்காட்டி நம்ம கடையில எப்படி வாங்கி சாப்பிடுமோ அதே மாதிரி பஜ்ஜி வரும் எங்க வீட்டுல. பஜ்ஜி சுடுறது அப்படின்னா இந்த சம்படத்தை தூக்குனா போதும், பஜ்ஜி சுட்டுட்டு வந்துருவோம்.
ஆமாம், இதை கலந்து எப்பவுமே வச்சுக்குவோம். அப்புறம் வந்து கமெண்டில் ஓட்டிருந்தீங்க மாமியார் மருமகெல்லாம் ஒத்துமையாக வேலை செய்கிறீங்க அப்படின்னு. ஏங்க ஒரு வீட்டில் ஒத்துமையாக வேலை செஞ்சால் தானுங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் பார்த்து கரெக்டாக போட முடியும். எசிலி ஓட்டுட்டு தான் எந்த வேலையும் ஓடாது. அதனால எப்போ ரெண்டு பேரும் ஒத்துமையாக எல்லாமே வேலையும் எடுத்து செஞ்சுருவோம்.
ஆமாங்க, மெயினா ஒருத்தரே வேலை செஞ்சுட்டு ஒருத்தங்க செய்யாம இருந்தாதாங்க இந்த சண்டையெல்லாம் வர்றது.
ஆ
ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி, நீங்க அதை செய்யுங்க நான் அதை செய்யறேன்னா சண்டையே வராது.
ஆ
சரி, அவங்களும் வேலை செய்யறாங்க நம்ம செய்வோம், நம்மளும் செய்யறோம் அவங்களும் செய்வாங்க. அப்புறம் அங்க என்னத்துக்கு சண்டைக்கும் ஒண்ணுக்கும் வேலையே இல்லைங்க.
அதுவும் தவிர பிள்ளைங்கெல்லாம் வயசு பிள்ளைங்க எல்லா வேலையும் செய்வாங்க தானுங்க. ஏதோ வயசாகி நம்மளுக்கு தகுந்த ஒரு நாலு வேலையாவது செஞ்சு கொடுத்தா தானே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஒருத்தையும் அதை எடுத்தா இதை எடுத்தா அதை பண்ணி இதை பண்ணால் கடுப்பாகவே இல்லையா? அதனால தாங்க வீட்டில் சண்டை வர்றது. இப்போ நம்ம உழை செய்கிறாங்க, நாமளும் நம்மளால முடிஞ்சது செய்யலாம். அவங்களோட சரியாக செய்யாட்டி பரவாயில்ல, நம்மளால என்ன முடியுதோ அதை செஞ்சோம்னா எல்லாம் புள்ள குட்டி எல்லாம் ஒத்துமையாக இப்படி செஞ்சு உட்காந்தாலும் ஒன்றா உட்காந்து உடத்தையே சாப்பிடலாம். இல்லைன்னா முகரை இழுத்துட்டு இந்தான்னு கொண்டாந்து வைப்பாங்க, நாம் அதை எடுத்து உள்ளே ஓட்டாலும் இறங்காது. சந்தோஷமா சாப்பிட்டோம்னா உள்ள அழகா போகும்.
ஒத்துமையா இருந்தா ஒண்ணுமே நடக்காது, அப்படியே ஒரே மாதிரி சந்தோஷமாவே இருந்துட்டு போயிடலாம்.
ஆ ஆமாங்க. ஏங்க ஒரு குடும்பம் வந்து ரெண்டு சக்கர வண்டி மாதிரி. அந்த குடும்பத்தில் ரெண்டு பேரும் பையனும் மாயாலும் எப்படி ஒத்துமை இல்லாட்டியும் பரவாயில்ல, மாமியார் மருமக ஒத்துமையாக இருந்தீங்கன்னா அந்த வண்டி மலை மேலேயே ஏறும்.
ஆமா, இல்லைன்னா ஒரு சக்கரம் உருண்டோடிச்சுன்னா ஒரு ஒரு இன்ச்சு கூட நவராது, அந்த மாதிரிதான்.
ஆமா,
அவ்வளவுதாங்க, கத்திரிக்காயே அரிஞ்சு முடிஞ்சாச்சு. எங்க அத்தை மாவும் கரைச்சிட்டாங்க. போய் வந்து பச்சி சுட வேண்டியதுதான். பாத்தீங்கன்னா மூணே கத்திரிக்காய் தான் நான் அரிஞ்சேன். இங்க பாருங்க எவ்வளவு வந்திருக்குதுன்னு. இதுவே போதும். எல்லாரும் வந்து
ஒரு முப்பது மச்சி ஆக மாட்டேங்குது. முப்பது மச்சியாட்ட வரீங்க, அதுக்கு மேலே ஆறுதிங்க போற.
பச்சி ஆசை தீரத்தையே தின்றலாம் ஒரு ஒரு ஆளும். இந்த மாதிரி ஒரு செடி இருந்தா கூட போதுங்க. உங்க வீட்டுல குழந்தைங்க பச்சி கிச்சின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்காயில வந்து பச்சி சுட்டு கொடுத்துக்கலாம்.
பிள்ளைங்க வலிக்க கொடுத்து வரையில சும்மா ஒரு சுட சுட நாலு எடுத்து போட்டால் தீர்ந்து போய்.
ஆமா, மாவை கரைச்சி எண்ணெயில போட்டா போதும்.
சரி போய் பச்சி போடல ஐஸு போகலாம்.
ஆஹ் போலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க, போட ஆரம்பிச்சிடலாம்.
ஆஹா ஓஹோ.
இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேயே அரைச்சது. இந்த சோடாப்பு கிடாப்பெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். கடையில் உள்ளதில் சோடா போட்டாங்கன்னா நல்லா உப்பி வரும். நாங்கள் வீட்டிலேயே அரைச்ச மாவுனால ஒரு அளவுக்கு தான் வந்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா உப்பி இருக்குது. போதும், நம்ம வீட்டில் சாப்பிட்ற சோடாப்பு இல்லாமல் சாப்பிட்றதே நல்லது தானுங்க.
ஓரளவுக்கு நல்லா தான் உப்பி இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஆ போதும் போதும் இந்த அளவுக்கு.
சோறா போட்டால் புஷ்ஷுன்னு சோடு வாரு, தேவையில்லை, அது உடம்புக்கு நல்லது இல்லை.
ஆமாம்,
பாரு அப்படியே போடு. ம் அவ்வளோதாங்க, கடைசி அடைச்சல் சுட்டாச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம தோட்டத்திலே ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச கத்திரிக்காயில நம்ம மாவுலேயே வந்து சுட்டது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
காலையில் தக்காளி குழம்பு வச்சோமுங்க, பச்சிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. தொட்டுக்கலாம்,
ம் இது ரெண்டுக்குமே காம்பினேஷன் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
பாப்பா எடுத்து சாப்பிடு, சூடாக இருக்கும் போது பார்த்து.
எடுத்து சாப்பிடு சாமி.
ஆ இந்தா, இது ஆறி எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ.
ஆறுனதை பார்த்து ம் தொட்டுக்கோ.
நல்லா குழம்புல விட்டு ஆட்டி அப்புறம் சாப்பிடணும். அதுக்குள்ள பஜ்ஜியை சாப்பிட்டேங்க. எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. நல்லா இருந்துச்சு, நானே சாப்பிட்டுட்டேன்.
தக்காளி குழம்பு தொட்டு திங்கிறதுக்கு சும்மா செம்மையாக சூப்பராக இருக்குதுங்க.
நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா, உள்ள வந்து அப்படியே க்ரீமியா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
நீங்க பாருங்க,
சும்மா அப்படியே வெந்து பழமாட்டம் வருது.
இங்க பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே கரையுது வாயில. ம் அவ்வளோதாங்க. உங்க வீட்லயே கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் தான் இல்லை, எந்த கத்திரிக்காய் இருந்தாலும் மறக்காம வந்து இந்த பஜ்ஜி சுட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்க. பாய்.
பாய்.